Hi, welcome to Harshini Dad kitchen. இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஸ்வீட் ஒன்று பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வாட்ஸ்அப்பில் ஒரு தகவல் ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த வாசகம் நல்லா இருந்தது. என்ன எழுதியிருந்தாங்கனாக்கா, குனிவதால் எழுத்துக்கள் நிமிரும், பணிவதால் வாழ்க்கை உயரும். இந்த வரிகள் நல்லா இருந்தது, உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் சொன்னேன். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா, பொட்டுக்கடலை ஒரு அரை கப் எடுத்திருக்கேன், சர்க்கரை ஒரு அரை கப் எடுத்திருக்கேன், பால் பவுடர் பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு 60 கிராம் எடுத்திருக்கேன். இதுதான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ். இதை மிக்சி ஜாரில் இந்த பொட்டுக்கடலையை போட்டுக்கிறேன். சர்க்கரையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஏலக்காய் ஒன்று போட்டுக்கிறேன். இதை கிரைண்ட் பண்ணிவிட்டு நல்லா பவுடர் ஆக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் இந்த பொட்டுக்கடலையும் சர்க்கரையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிறேன். இது கூடவே 60 கிராம் பால் பவுடர் சேர்த்துக்கிறேன். இதை இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பால் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் இந்த உடச்சக்கல்ல சர்க்கரை எல்லாத்தையும் நல்லா போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். லைட்டாக பால் தெளித்து இதை ஒரு பட்டர் பேப்பரில் நான் ஒரு பட்டர் பேப்பரில் மாற்றி ரோல் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுக்க போகிறேன். இந்த ரோலை நான் இப்போ ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கால் மணி நேரமாக இது ஃப்ரீசர்லேயே இருந்தது. பட்டர் பேப்பரில் ரோல் பண்ணி அப்படியே ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். இப்போ இதை நான் எடுத்துகிட்டு கட் பண்ணுறேன், பாருங்கள். த்ரெட் எடுத்துங்க. த்ரெட் எடுத்துகிட்டு Instant Pottukadalai sweet ready ஆயிடுச்சு. சாப்பிட வாங்க.